Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஒற்றை யானையிடமிருந்து தப்பிய சிறுவன். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கெலமங்கலம் அடுத்துள்ள பொம்மதாத்தனூர் கிராமத்திற்குள் இன்று ஒற்றை காட்டு யானை ஒய்யாரமாக சாலைகளில் உலா வந்தது. அப்போது அதை ஊரைச் சேர்ந்த சிறுவன் தன் பின்னால் யானை வருவதை அறியாத நிலையில் நடந்து சென்றவனை மற்றொரு சிறுவன் கூச்சலிட்டதால் திடீரென்று யானை வருவதைக் கண்டு வேகமாக ஓடிய பொழுது கீழே தவறி விழுந்து எழுந்து ஓடினான். அதிர்ஷ்டவசமாக அந்த சிறுவன் யானையிடமிருந்து தப்பித்து வீடியோ வைரலாகி வருகிறது. அந்த பகுதி மக்களிடையே யானை நடமாட்டத்தால் கடும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஒற்றை யானையை வனப்பகுதிக்குள் விரட்டிய நிலையில் அது மீண்டும் வெளியேறாமல் தடுக்க வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அல்லது மயக்க ஊசி செலுத்தி அந்த யானையை பிடிக்க வேண்டுமென அப்பகுதியினர் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர்.